உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாறவுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உத்தரகாண்ட் சட்டசபை தேர்தலின் போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருந்தது. சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் UCC எனப்படும் பொது சிவில் சட்டம் நாடாளுமன்றத்தின் இரு சபைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின் 2024 மார்ச் 12 அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்த சட்டம் உத்தரகாண்டில் இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாக அம்மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி அறிவித்தார். அதன்படி பொது சிவில் சட்டத்திற்கான வலைதளத்தை அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தொடங்கி வைக்கிறார். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடிவடைந்த நிலையில் இச்சட்டம் அமலுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது.